இந்த குண்டாயிசம், ரவுடிசம்லாம் ஒரு காலத்துல ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனா கடந்த 10 வருடத்துல அது வந்து படிப்படியா குறையக்கூடிய ஒரு காட்சி எங்களால பார்க்க முடியுது. அதுல யோகி ஆதித்யநாத்துடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு? பிளஸ் இது ஒரு பிரைம் மினிஸ்டருடைய கான்ஸ்டிடுவன்சி. அவர் இந்த கான்ஸ்டிடுவன்சியை வந்து எப்படி பார்க்குறாரு? அவர் இந்த கான்ஸ்டிடுவன்சிக்கு எந்த மாதிரியான எஃபர்ட் அவர் போடுறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்னு ஆசையா இருக்கு.
ஸ்டேட்டை பற்றி பேசணுன்னா மாண்புமிகு முதல்வர் அவர்களை பற்றி நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. இப்போது ஆல் ஓவர் இந்தியாவில் மக்களுக்கு பெரும்பாலும் தெரியும். அவருடைய அப்ஜெக்டிவ் வந்து வெரி கிளியர். அதிகாரிகளுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம். ஆனால் அரசாங்கத்துடைய ப்ரையாரிட்டிஸ் குறிப்பாக வந்து லா அண்ட் ஆர்டர், மக்களுக்கு வெல்ஃபேர் ஓரியன்ட் அந்த இதுவாக இருக்கணும், அவங்களுடைய குறைகளை ஒழுங்காக கேட்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக யூபியை மாற்றணும், யூபி எக்கனாமிக்கலாக ஒரு பெட்டர் $1 ட்ரில்லியன் எக்கனாமியாக வந்து மாற்றணும்.
அதில் சர்ப்ளஸாக மாற்றிருக்காரு ஸ்டேட்டோடைய பட்ஜெட்.
ஆமாம். ஸோ இதை நோக்கி தான் வந்து அதிகாரிகளுக்கான டைரக்ஷன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கும். லா அண்ட் ஆர்டரை பற்றி பேசணுன்னா ஒரு காலத்தில் இந்த மாஃபியாஸ், அதிகமான மாஃபியாஸ் இருந்தாங்க. யார் லேண்டை வேணாலும் போய் ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. அதாவது இங்கே என்ன வேணாலும் பண்ணலாம், சட்டத்துக்கு அப்பாற்பட்டவங்களாக இருந்த நிலை மாறி இன்றைக்கி கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷங்களில் ஒரு investment friendly, investor friendly ecosystem வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. லா அண்ட் ஆர்டரில் அந்த டிராஸ்டிக் சேஞ்சை வந்து எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. நேற்று கூட நாட்டுக்கோட்டை சத்திரம் நகரத்தார்களுடைய இங்கே ஒரு தர்மசாலா திறப்பு விழா இருந்தது. அந்த இடத்தவே ஆக்கிரமிப்பு தான் பண்ணியிருந்தாங்க. அதை யாரும் அதை மீட்டுறதுக்கும் இல்லை. அது முதல்வருடைய கவனத்துக்கு போனப்போ அதில் சில பெரும்புள்ளிகளும் அதில் வந்து இன்வால்வ் ஆகியிருந்தாங்க. ஆனால் அவருடைய கவனத்துக்கு போனதுக்கு அப்புறம் உடனடியாக கிட்டத்தட்ட 67,000 square feet land Varanasi heart of the சிட்டியில் அதை அவர் ரிமூவ் பண்ணி கொடுத்தாரு. நேற்று பார்த்தீங்கன்னா 60 கோடி ரூபாய்க்கு அதில் ஒரு பெரிய தர்மசாலா வந்திருக்கு. ஸோ இதுவே ஒரு பெரிய உதாரணம்.